கரூர் மாவட்டம் சீத்தாப்பட்டி கிராமத்தை ஒட்டிய 100 ஏக்கர் பரப்பினால் ஆன ஏரியிலிருந்து மணல் அள்ளும் எந்திரம் மூலம் சரக்குந்துகள் மற்றும் உழவூர்திகளில் சட்டவிரோதமாக வண்டல் மண் வெட்டி கடத்தப்படுவதாக புகார் எழுந்துள்ளது. 200க்கும் மேற்பட்ட சரக்குந்துகள் நாள்தோறும் வந்து செல்வதால் சாலைகள் அனைத்தும் சேதமடைந்துள்ளதாக கிராம மக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். திருவள்ளூர் மாவட்டம் வேப்பம்பட்டு பகுதியிலிருந்து பெருமாள்பட்டு உள்ளிட்ட பகுதிகளுக்கு செல்வதற்கான குறுகிய பாதையை தொடர்வண்டித் துறையினர் அடைத்துவிட்டனர். இதனால் பாதிப்படைந்துள்ள அப்பகுதி மக்கள் தொடர்வண்டி மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன் காரணமாக அரக்கோணத்திலிருந்து சென்னை செல்லும் பாதையில் தொடர்வண்டி போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. மேட்டுப்பாளையத்தை அடுத்த குட்டையூர் பகுதியில் ராஜு என்ற சுமையுந்து உரிமையாளர் வீட்டின் பூட்டை உடைத்து 17 பவுன் தங்கம் மற்றும் 1 லட்சம் ரூபாயை மர்ம நபர்கள் கொள்ளையடித்துச் சென்றுள்ளனர். வந்தவாசியில் உள்ள குலதெய்வம் கோவிலுக்கு ராஜு தனது குடும்பத்தினருடன் சென்றிருந்த நிலையில் மர்ம நபர்கள் கைவரிசையை காட்டியுள்ளனர். தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை பணியாளர்கள் சங்க ஆலோசனைக் கூட்டம் பொள்ளாச்சியில் நடைபெற்றது. இதில் பங்கேற்ற நிர்வாகிகள் சாலை பணியாளர்களை பாதிக்கக்கூடிய மாநில நெடுஞ்சாலை ஆணையம் அமைக்கும் முடிவை தமிழக அரசு கைவிட வேண்டுமென வலியுறுத்தினர். அரியலூர் மாவட்டம் திருமானூரில் கலைஞர் நினைவு நூலகம் அமைப்பதற்கான இடத்தை ஊராட்சி நிர்வாகம் தேர்வு செய்து தரவில்லை. இதை கண்டித்து ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தை பூட்டு போடும் போராட்டத்தில் ஈடுபட முயன்ற சமூக ஆர்வலர்களை காவல்துறையினர் தடுத்து நிறுத்தியதால் பரபரப்பு நிலவியது. ராணிப்பேட்டை மாவட்டம் காரை பகுதியில் உள்ள தமிழ்நாடு வீட்டு வசதி வாரிய குடியிருப்பில் 23 வீடுகளை அரசு ஊழியர் அல்லாதோர் ஆக்கிரமிப்பு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. குடியிருப்புகளை வாடகைக்கு விட்ட நபர்கள் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் என அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர்.